அந்தியூர் சுற்றுவட்டார தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் கொப்பரை உற்பத்தி விவசாயிகளுக்கு வணக்கம்ங்க. வார வாரம் திங்கக்கிழமை அன்னைக்குங்க அந்தியூரில் செயல்படுற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காய் ஏலமும் கொப்பரை ஏலமும் நடக்குங்க. இந்த வாரம் அதாவதுங்க ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த தேங்காய் ஏலத்துக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் தேங்காய் தரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நாற்பத்தி ஆறு ரூபா ஐம்பத்தஞ்சு காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி அஞ்சு ரூபா இருபத்தஞ்சு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக நடந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தொம்பது கிலோ கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்ச விலையாக தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க இரநூத்தி பதினஞ்சு ரூபா ஒன்பது காசுல இருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பத்தி ஏழு ரூபா ஒன்பது காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, அல்லது ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாலோ இல்லை நீங்கள் பயனடைஞ்சிருந்தாலோ நம்ம சேனலில் மெம்பராக ஜாயின் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.